மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபு அப்படிங்கிற அரக்கனை சம்ஹாரம் செய்து தன்னுடைய மடி மேல போட்டுக்கிட்டு அவருடைய குடலை உருவி மாலையா போட்டிருக்கிற சிற்பம் இது. இந்த சிற்பத்துல இரண்யகசிபோட வெயிட்டு தாங்கி அவருடைய கெண்டைக்கால் தசைக்கும் முழங்கால் எலும்புக்கும் இடையில இருக்க அந்த பள்ளம் உட்பட சிற்பி காமிச்சிருக்கார். அது மட்டுமல்ல, இந்த வெயிட்டால வலது கால ஊன்றி இருக்கும்போது அங்க உள்ள நரம்புகள் புடைப்பு, அந்த புறங்கால் எலும்புகளின் புடைப்பு, அதே மாதிரி அழுத்தி ஊனுனதால இரத்த குழாய்களெல்லாம் அங்கே புடைச்சி நிற்கிறதையெல்லாம் அந்த சிற்பி காமிச்சிருக்கிறாரு. என்ன அற்புதமான சிற்ப வடிவமைப்புகள் இது, நல்லா ரசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, இரண்யகசிபுவை மடியில போட்டிருக்கிறாரே, அவருடைய காதுக்கும் பக்கத்துல இந்த சிவப்பு அம்புக்குறியில காமிச்சிருக்கேன் பாருங்க. அது வேற ஒன்றும் இல்லை, கிருதா அப்படிங்கிற நாகரிகம் அந்த காலத்திலேயே இருந்திருக்கு பாருங்க. அதோடு மட்டுமல்ல, இந்த நீல அம்புக்குறியில காமிச்சிருக்கேன் பாருங்க, இரண்யகசிபோட இடது கையை தூக்க விடாம தன்னுடைய இடது காலால கவட்டை போட்ட மாதிரி அமுக்கி பிடிச்சிருக்கிறார் இந்த நரசிம்மமூர்த்தி. இதை எங்க பார்க்கலாம் அப்படின்னா ஆவுடையார் கோயிலின் மகாமண்டபத்தில் பார்க்கலாம்.